அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்குற ஜாதகம் பார்த்திங்கன்னா ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்து மிதுன லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்காரு. இந்த குரு நவாம்சத்துலேயும் அதே வீட்டில் அமர்ந்து வர்க்கோத்தம் பெற்றிருக்கு. இந்த குருவானவர் பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் குரு இருக்கிற நட்சத்திரம் வந்து ராகுவோட நட்சத்திரம். ராகு லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் விரையாதிபதியோட அமர்ந்திருக்காரு. இந்த குரு இவரோட ஜாதகத்தில் 28/5/2005லேருந்து குரு திசை ஜாதகத்தை ஆரம்பிக்குது. இந்த குரு பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல இருக்கும்பொழுது மிக சிறந்த யோகங்களையும் அந்த ஒன்பதாம் இடத்தில் 10ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் சேர்ந்து 9ல் இருக்கும்போது பிரபலமான ராஜயோகத்தையும் ஒரு ஜாதகனுக்கு தந்தருளும். அதில் தனாதிபதியும் சேர்க்கும்போது மிகப்பெரிய தன சேர்க்கையும் தன வாழ்வையும் வாழ்க்கையும் அள்ளித்தரும் என்பது விதி ஜோதி ரீதியாக. ஆனால் இந்த ஜாதகருக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு திசை ஆரம்பத்திலிருந்து இவருடைய வாழ்க்கையில் வந்து பொருளாதார ரீதியாக வந்து பிரச்சனைகள். பொதுவாக என்ன சொன்னால் 10ஆம் அதிபதி, அதாவது தொழில் ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் சொல்லும் பொழுது மிக சிறந்த தொழில் நிர்வாகம், மிக சிறந்த தொழிலில் வளர்ச்சி இதெல்லாமே ஏற்படுத்தணும் என்பது விதி. ஆனால் இவர் ஜாதகத்தில் இந்த குரு திசை 2005 ஆரம்பிச்சிலேருந்து 2021 மே வரைக்கும் இந்த குரு திசை இருக்குது. ஆனால் இவருடைய ஜாதகத்தில் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இவருக்கான ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள் ஜாதகப்படி இதுவரை கிடைக்கவே இல்லை. அப்படி இவருடைய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சந்திரனோட கிரகங்கள் சேர்ந்து, அதாவது சந்திரனோட குரு சேர்ந்து இந்த குருச்சந்திரா யோகமும் இதில் வந்துட்டு குரு வர்க்கோத்தம் பெற்றிருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா குரு வந்து வர்க்கோத்தம் பெற்றிருக்கு. அப்போ இந்த குரு ராகு நட்சத்திரத்திலிருந்து இந்த குருவுக்கு 3ஆம் இடத்தில் ராகு அமர்ந்திருக்காரு. இந்த 3ஆம் இடத்துல குருவுக்கு 3ஆம் இடத்துல ராகு அமர்ந்து சொல்லும்போது இதுவும் மிக சிறந்த யோகம், பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் தரணும். ஆனால் இது ஜாதகத்தை தரலை. அது என்னன்றது இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் எப்படி வந்துட்டு பொதுவாக வந்து கிரகங்கள் வந்துட்டு சந்திரனுக்கு 12ல், சந்திரனுக்கு 2ல், இல்லை சூரியனுக்கு 12ல், சூரியனுக்கு 2ல், இதுமாரி கிரகங்கள் இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் அந்த ஜாதகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகா அளவில் வந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும் என்பது ஜோதிட ரீதியாக விதி. அப்போ சுனபா யோகம் அனபா யோகம்னு சொல்லுவாங்க. ஆனால் சந்திரனுக்கு 2ல் கிரகங்கள் இருந்து அந்த சந்திரனுக்கு 2ஆம் இடத்து கிரகம் இருந்து அந்த இடத்தில் சூரியன் இருந்து வைத்தால் யோக பங்கம். அதே மாதிரி சூரியனுக்கு 2லேயோ 12லேயோ கிரகங்கள் இருந்து அந்த 2ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ சந்திரன் இருந்துச்சுன்னா அது வந்து யோக பங்கம். முதல்ல இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா இந்த குரு வர்க்கோத்தம் பெற்ற குரு தான், நல்ல குரு தான். இவர் ஜாதகப்படி முதல்ல இந்த சூரியனுக்கு 12ஆம் இடத்துல குரு புதன் அமர்ந்திருக்கு. சூரியனுக்கு 12ஆம் இடத்துல லக்னாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் ஆனால் புதன், தனாதிபதி ஆனால் சந்திரன் எல்லாமே சூரியனுக்கு 12 அமைஞ்சிருக்கு. இந்த குரு புதன் வந்து அமர்ந்திருக்கு வந்து மிக சிறந்த ஒரு யோகமான ஒரு யோகம்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா யோக பங்கன்னு சொல்லக்கூடிய சந்திரன் போய் அமர்ந்துட்டார். அப்போ இவர் ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து எவ்வளோ பெரிய யோகங்கள் எல்லாமே இருந்தாலும் இவர் காலகட்டம் இவர் ஜாதகத்தில் வந்துட்டு சரியான காலகட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, சரியான காலகட்டம் வாழ்க்கையோடைய பிற்பகுதியில் தான் வேலை ஜாதகம் வந்து யோகா செய்யும் சொல்கிறாங்க. வாழ்க்கையோடைய பிற்பகுதி. அப்போ இவருடைய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 12 சந்திரன் சொல்லும்போது இந்த யோகத்தோடைய அமைப்பு வந்து தேய்பிறையாக வேலை செய்யுது. அதாவது வாழ்க்கையோட பிற்பகுதியில் யோகம் உண்டு. ஆனால் வாழ்க்கையோட முற்பகுதியில் அதில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் திசைகள் வரும்போது இந்த ஜாதகன் எதுவும் யோகங்கள் எதுவும் செயல்படாது என்பது விதி முதல்ல. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து இப்போ 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்துட்டு ஒரு ஜாதகனுக்கு மிக சிறந்த யோகம் தருவான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யோகம் தரும். ஆனால் 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்து அந்த திசையே வரும்பொழுது அது என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு விரயஸ்தானத்தில் போய் அமர்ந்து திசை சொல்கிறாங்க. அப்போ தொழிலில் வந்து ஒரு வகையில் வந்து நிலைச்சி நின்று வெற்றி பெற முடியாத நிலையை ஏற்படுத்த சொல்கிறாங்க. இப்போ இவர் ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும்பொழுது அடிப்படையில் லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி 9ஆம் இடத்துலேருந்து 10 கோடி 9ஆம் இடத்துலேருந்து தனாதிபதி 9 இருக்கார். இவர் ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 6ல் போயிட்டு சனி வந்து வக்கரமாக இருக்கார். அப்போ இவர் ஜாதகப்படி ஒரு இடத்துல போயிட்டு வேலை செய்யறதுக்கு விரும்ப மாட்டார். இப்போ ஜாதகப்படி ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாரு, நல்ல வேலைக்கு போகணுன்னா நல்ல வேலை கிடச்சி வேலையில் நல்ல ஒரு வருமானத்தை வாங்கக்கூடிய தகுதி ஜாதகம் உண்டு. ஆனால் ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா தானே முதலாளி, தானே நிர்வாகி, எல்லாமே தானே பண்ணணும், சொந்தமாக தொழில் பண்ணி அதில் ஜெயிச்சு தலை நிமிர்ந்து வாழணும் தன்மையை வந்துட்டு அந்த லக்னாதிபதி போய் 9ஆம் இடத்துக்கிட்டு கொடுக்கும். அதேமாதிரி அங்கே தனாதிபதியும் போயிட்டார், 9 குடியும் போயிட்டார். லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி 9லும் போயிட்டார். ஆனால் இவர் ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தசை இந்த குரு தசை ஆரம்பிக்குது. இந்த குரு நிற்கிறது ராகுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு. இவரோட ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தொழில் என்ற விஷயத்தை மட்டும்தான் செய்யணும்னு யோசிக்கிறாரு. அந்த தொழில் சார்ந்த விஷயத்தை எப்படியாவது வெற்றி பெற்று ஜெயிச்சிடலான்னு பார்க்குறான்னு சொல்லி இது வரைக்கும் போராடிட்டே இருக்கார், ஜெயிக்க முடியல. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை வந்து லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியான சனி அவரும் வர்க்கோத்தமம். லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியான சனி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து சனி வக்கரம் பெற்று ரிவேஸாக 10ஆம் பார்வையாக தசநாதன் குருவை பார்க்குறாரு. அப்போ என்ன சொல்லணும்னா அடிப்படையில் வந்துட்டு இந்த மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குருவானவர் வந்து திருமண வாழ்க்கையிலேயோ இல்லை தொழில் சார்ந்த வகையிலையோ ஏதோ ஒரு வகையில் வந்து பிரச்சனை ஏற்படுத்தாரு. அதில் குறிப்பாக மிதுன லக்னத்துக்கு வந்து யாருக்கெல்லாம் குரு தசை வருதோ அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாகவோ கடன் ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ கலத்திரம் வரக்கூடிய மனைவி கணவன் மூலியமாகவோ ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு உபத்திரம், கஷ்டத்தை வந்துட்டு ஒரு வாழ்க்கையில் வந்துட்டு இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து நிறைய பேர் அனுபவிக்கிறத பார்க்குறோம். அதில் ஏழாம் அதிபதியான குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்துன்னா செல்வ சிறப்பை தரணும். அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியான குரு ரெண்டாம் இடத்துல இருந்தால் செல்வ சிறப்பில் உச்சக்கட்டம் தரணும். ஆனால் ரெண்டுமே வந்து இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து தந்து கெடுத்துருது. அப்போ இவர் ஜாதகப்படி இங்கே பார்த்தீங்கன்னா குரு சந்திரனும் 9ல் இருக்குது, புதனும் சந்திரனும் கல்வி சம்மந்தப்பட்டு கல்வி நிறுவனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இவர் எடுத்து பண்ணும்போது வாழ்க்கையில் வந்துட்டு வெற்றி பெறலாம். அப்போ இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் புதனும் சம்மந்தம் சொல்லும்போது கல்வி, மற்றவங்களுக்கு போதிக்கிற கல்வி, டீச்சிங் ப்ரொஃபஸர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டீச்சிங் சென்டர் இந்தமாரி. இப்போ ஜாதகப்படி ஒரு டீச்சிங் சென்டர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்துட்டு கோச்சிங் சென்டர் எடுத்து இப்போ நடத்த ஆரம்பிக்கிறார். இருந்தாலும் இந்த குரு திசை கடைசியில் தான் அந்த கோச்சிங் சென்டர் விஷயத்துக்கு உள்ளே போகிறாரே தவிர இந்த குரு திசை முழுவதுமே என்ன தொழில் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு இவர் வாழ்க்கையை முழுவதுமே அலக்கழிச்சு தான் இந்த குரு திசை மொத்தமாகவே அனுப்பியிருக்கு. ஏன்னா இவர் ஜாதகத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவானவர் வந்து நவாம்சத்தில் வர்க்கோத்தம் பெற்று அந்த வர்க்கோத்தம் பெற்ற அந்த குருவை வந்து பார்த்திங்கன்னா நவாம்சத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது 6க்கும் 11 கூடிய செவ்வாய் வந்துட்டு நீச்சம் பெற்று தன்னோட எட்டாம் பார்வையாக அந்த நவாம்சத்தில் இருக்கிற குருவை பார்க்குறாரு. பார்க்குறாரு சொல்லும்போது இந்த ஆறாம் அதிபதியும் அந்த லக்கணப்படி பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி செவ்வாய். நம்ம வாழ்க்கையில் வெற்றி எதில் நம்ம உள்ளே போனாலும் அதில் வந்து கடைசி வரைக்கும் மன ரீதியாக சந்தோஷமும் திருப்தியும் அடைஞ்சு மனநிறைவு அடையக்கூடியது 11ஆம் இடம். அந்த 11ஆம் அதிபதியான செவ்வாய் நவாம்சத்தில் கடகத்தில் நீச்சம் பெற்று அவர் எட்டாம் பரிவாக வர்க்கோத்தம் பெற்ற குருவை நவாம்சத்தில் பார்க்குறாரு சொல்லும்போது இவருடைய வாழ்க்கையில் வந்துட்டு எது எதெல்லாம் கனவுகள் எப்படிப்பட்ட விஷயங்கள் லட்சியங்கள் அடையணும்னு நினச்சாரோ அது எல்லாமே நடக்காமல் வாழ்க்கையில் வந்துட்டு தோல்வி அடையக்கூடிய நிலையே இந்த குரு திசையை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இதே ஜாதகம் குரு திசை வராமல் ஜாதகத்தில் வந்துட்டு குரு திசையே வரலை, இப்போ ராகு திசையோ இல்லை செவ்வாய் திசையோ வேறு எந்த திசைகள் வந்திருந்தாலும் ஒரு வாழ்க்கையில் வந்துட்டு தொழில்துறையில் ஜெயிச்சிருக்க முடியும். ஆனால் ஒரு பாவத்துக்கு எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவத்துக்கு மறைவு, அந்த பாவத்துக்கு மறைவு ஸ்தானத்திலிருந்து ஒரு கிரகம் அந்த அந்த பாவாதிபதி கிரகம் திசை நடத்தும் போது அந்த பாவ பலன்கள் செயல்படாது என்பது வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அடிப்படை விதி. அப்போ முதல் விஷயம், சூரியனுக்கு 12ல் இந்த குருவும் புதனும் இருந்தாலும் அங்கே சந்திரன் இருக்காரு, யோக பங்கம், யோக பங்கத்தை ஒரு ஜாதகத்தை முதல்ல கொடுத்துச்சு. ரெண்டாவது விஷயம் வந்து அஷ்டமாதிபதி அவர் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா தன் வீட்டுக்கு, அதாவது மகரத்துக்கு பாதகஸ்தானத்தில் வந்து வர்க்கோத்தம் ரொம்ப ஸ்ட்ராங்காகிட்டார் சனி. வர்க்கோத்தம் பெற்ற சனி வந்து இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா எந்த பாவமும் தன் வீட்டுக்கு 3 11 இயக்கும். இவர் ஜாதகத்தை எட்டாம் பாவத்துக்கு 11ஆம் இடம் சொல்ல 11ஆம் இடத்துல சனி வர்க்கோத்தம் பெற்று எட்டாம் இடம் வலுவாயிடுச்சு. ஜாதகத்தில் வலுவாகி அவர் தன்னுடைய 10ஆம் பார்வையாக குருவை பார்க்கிறார் சொல்லும்போது இந்த குரு திசையில் வந்துட்டு இவருடைய வாழ்க்கையில் வந்து எந்த விதமான ஏற்றங்களோ எந்த விதமான வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு வளர்ச்சியோ வெற்றியோ இல்லாமல் சென்றுச்சு. இப்போ நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது வர்க்கோத்தம் பெற்றதுனால ஒரு குரு திசை ராஜயோகத்தம் தரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படி ஜோதிடத்தில் பல சூட்சமங்கள் இருக்குது. இன்னும் அடுத்த வீடியோவில் இன்னும் சில உதாரணங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.